வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனமான Yamaha நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் ஹெல்ப்பருக்கான வேலை வாய்ப்புகள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில், அதாவது ஷிஃப்ட் டைமில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து 65 கிலோமீட்டருக்கு நமக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு உதாரணமாக அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஒரக்கடம், படப்பை, காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், திருவள்ளூர், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். மாதத்தில் 6 நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது 4 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 2 சனிக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரக்கடம் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய என்ன சந்தேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்காக யார்கிட்டையும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த வேலையை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.